மீன்காரமா, என்னென்ன மீன் கொண்டு வந்திருக்கீங்க?
காணாங்கத்தை, சங்கரா, நண்டு, இது பண்ணா, கவலை, இறா.
என்ன தலையில்?
குள்ள மறந்தாக்குள்ள தூக்கிட்டு வந்துட்டேன். அங்கே போட்டு போனேன்ல.
சூப்பர் மீன். எல்லா மீனுமே இருக்கு. எதை வாங்குறது?
ஆமாம், நீங்கள் எதை வாங்குறதுன்னே உங்களுக்கு இப்போ குழப்பமா இருக்க. நீங்கள் வாங்குற ஐட்டம் தான் எல்லாமே இருக்குது.
எல்லாமே நான் வாங்குறது தான். எனக்கு ஓகே. சங்கரா வேணும். சங்கரா எவ்வளோ ஒரு கிலோ?
350 ரூபா. இது 300 ரூபா. கவலை 220.
ம்.
நண்டு 350 ரூபா விட்டேன். இப்போ லாஸ்ட்டாக இருக்குது. 250 ரூபா மொத்தம்.
நண்டா?
ஆமாம், அவ்வளோ.
ம். சங்கரா போடுங்க, எனக்கு அரை கிலோ போடுங்க போதும்.
சரி, நல்லா இருக்குது சங்கரா, பரவாயில்ல.
ஆமாம், சங்கரா பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு.
அப்போத்தான் கொட்டினேன்.
ஆ,
எத்தனை நாள் ஆச்சு சங்கரா வந்து?
ரொம்ப நாள் ஆச்சு இல்லை சங்கரா வந்து?
ஆமாம் ஆமாம்.
அரை கிலோ போடு போதுங்க. இன்னைக்கு யாரும் இல்லை வீட்டில், எல்லாம் ஃபங்க்ஷனுக்கு போகிறோம்.
அரை கிலோ தான் போடுறேன். நீங்கள் அரை கிலோ தானே கேட்டீங்க.
ஆமாம் ஆமாம், இரு.
சரி,
கரெக்டாக இருக்கா எடா? ரைட்டு.
கூட இருக்கு.
ஆ ரைட்டு. எவ்வளோ அரை கிலோ?
175.
ம், அவ்வளோதானே கொசுரே? இன்னும் கொஞ்சம் போடுறது.
ம், போட்டாச்சு.
பொடி மீன் வாங்கிக்கிறீங்க?
பொடி மீன் இல்லை அது, அது சங்கரா மீன்.
ஆ, சங்கரா தான்.
ம் ம்.
சங்கரா என்ன உங்களுக்கு என்ன இப்போ தொட தண்டியாக வருது?
ஆ
அது வர்றது பூரா அந்த சைஸ் தான் வருது.
அது ரொம்ப பொடிசா லைட்டாக தான், ரொம்ப பெருசெல்லாம் என்னத்துக்கு?
ஆமாம்,
பொடி மீன் வாங்கி சாப்பிட்டாதான் நல்லாயிருக்கும்.
பார்க்க
அது இந்த உடம்புக்கு நான் வந்து குழம்பு நல்லா இருக்கும்.
ஆமாம்,
பெருமீன்லாம் வறுத்தாதான்.
பொடி மீன் தான் நல்லது உடம்புக்கு, கண்ணுக்கும் நல்லது. நம்ம பெரிய மீனை விட பொடி மீன் தான் வாங்கணும்.
கவலை மீன் கொஞ்சம்
கவலை தான் இருக்கு.
கவலை மீன் வாங்கலை. இது மட்டும் ஆஞ்சி கொடுத்துருங்க.
போதுமா? அரை கிலோ
அரை கிலோ போதும்.
கறிக்கிறேன்.
இன்னைக்கு பட்ஜெட்டில் இடம் இல்லை. பட்ஜெட் இல்லை, மாத கடைசி. அப்புறம் வாங்கிக்கலாம் மற்றதெல்லாம்.
எவ்வளோயா அது அரை கிலோ?
அரை கிலோ எவ்வளோமா?
175.
170. 175ஆ?
170 ரூபா.
170.
175.
75ஆ?
அதான் ஒரு கிலோ 350 ரூபாவாம். மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
நாய் பேர் எங்கே போயிடுச்சு? சனி எங்கன்னா வந்து கொஞ்ச நேரம் உக்காடுறேன் சொல்கிறேன்.
அஜிச்சோ,
சனி
காலையிலேயே வார்த்தையை வரக்கூடாது.
இதை வந்து டெய்லி பெருக்கிறா கொஞ்சம் பொம்பளை.
ஆ.
நல்ல வார்த்தை.
டெய்லி வந்து பெருக்கிறா கொஞ்சம்.
ஆமாம் ஆமாம், அது இப்போ அந்த பொம்பளை வருது.
பெருக்குறாங்களா வந்து?
ம் ம்
ஒரு அம்மா வந்து பெருக்குதுமா.
ஆ.
டெய்லி பெருக்குது.
டெய்லி
இப்போ சுத்தமாக கிடக்குது.
பரவாயில்லையா?
ஆளுக்கு ஒரு 10 ரூபா போட்டு ரூபா கொடுத்து டெய்லி வந்து பெருக்கு.
ஆமாம், அந்த அங்கே அதேமாதிரி அங்கே இருக்கிற குப்பை கூட வாரினா கூட நல்லாயிருக்கும்.
எங்க இருக்குப்பா அது நம்ம சொன்னு வச்சு நம்ம தலையில மிளகா இருக்கும். நம்ம இப்போ அது
சரி, இந்த அளவுக்காவது பெருக்கிட்டு போகிறாங்களே, அது வரைக்கும் சந்தோஷம்.
இல்லை, இப்போ ஆளுக்கு ஒரு 10 ரூபா கொடுத்தா 4 பேர் கொடுத்தா 40 ரூபா போயா.
முழுசு முழுசா போட்டுறவன்.
ஒரு 50 ரூபா கொடுத்தா போதும்.
ஆமாம் ஆமாம், சின்னதாக தானே இருக்குது, அது என்னத்தை ரெண்டாக
அதான். ஆ
ஆ
போடுறது?
அதாங்க
சின்னதுதான். தூக்கி போடுங்களா? அது துணிக்கு போயிடுமா?
குத்திடுச்சு நல்லா.
அவங்க சேர்த்து வைப்பாங்க.
4.
காலையிலேயே என்ன வார்த்தை விட்டுட்டு போவார்.
அவ்வளோதான் அறிவு. சரி சரி, ஓகே.
ம் தண்ணி எடுத்துட்டு வா.